வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா போன வாரத்தில் கடுமையான சரிவுக்கு அப்புறம் அந்த சரிவுலேருந்து மீள முடியாமல் தொடர்ந்து அப்படியே நீடிச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இப்போ வந்து தங்கம் வாங்குறதுக்கு சரியான நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சரியான நேரம்னு ஏன் சொல்லியிருக்காங்க? இந்த வாரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேலும் எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவரனுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து அதிகபட்சமாக நான்காயிரத்தி ஐநூறு இல்லை நான்காயிரத்தி எட்நூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுநூ எழுபத்தி ஒன்றா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தொன்னா இருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டா காணப்படுது. இது மேலும் இந்த வாரத்தில் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு விலையிலிருந்து அதிகபட்சமாக நான்காயிரத்தி ஐநூறு இல்லை நான்காயிரத்தி எழுநூறு அப்படிங்கிற விலையில சரிய வாய்ப்புகள் இருக்கு. பத்து கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி பத்தாந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி பத்தாவும். நூறு கிராம் ஏழு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது ஏழு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நூறா காணப்படுது. இதே வேலை அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஏழாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாயா காணப்படுது. நம்மளுக்கு வந்து இந்த எட்டு கிராமோட விலையில மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுலேருந்து குறைந்தபட்சமா அதிகபட்சமா நம்மளுக்கு நாலாயிரத்தி முந்நூறு இல்லை நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. பத்து கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பதா நீடிக்குது. நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து ஐநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஏழு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்து ஐநூறு ரூபாயா நீடிக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குறைவான விலையில தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அதோட ஒரு கிராம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதா காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பதா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே நாற்பத்தி ஏழாயிரத்து அறுநூத்தி எண்பதா நீடிக்குது. பத்து கிராமோட விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறாவும். நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரமா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே அஞ்சு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரமா காணப்படுது. எட்டு கிராமோட விலை இப்போ நாற்பத்தி ஏழாயிரத்துல காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்துல இருந்து அதிகபட்சம் மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி ஐந்து ரூபாய் எழுபத்தி ஒரு பைசாவில் நீடிக்கிறது. இது மேலும் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவு என்று காணப்பட்டாலும் மேலும் அதிரடியான ஏற்றங்களை பெற வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் இது அவ்வப்போது மட்டுமே சரிவில் காணப்படுகிறது. இது மேலும் குறைந்தபட்சம் முப்பது பைசாவிலிருந்து அதிகபட்சம் ஒரு ரூபாய் ஐம்பது பைசா வரை உயர வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் பெரிய சரிவுகளை நாம் எதிர்பார்க்கலாம்.